அந்த கதைக்கு பிறகு நம்ம அப்புறம் போகலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஒரு அம்மா என்ன பண்ணுச்சாம், ஒரு கிராமத்திலேருந்து பொட்டி சட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு அம்மாவும் அந்த வீட்டில் ஒரு வீட்டுக்காரரும் பிள்ளைங்களும் புறப்பட்டாங்க. புறப்பட்டு எல்லா பாரத்தையும் தூக்கிக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்புன உடனே கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்து ஒரு வாலிபர், ஒரு 30-35 வயசு வாலிபர் ஒருத்தர், அவர் வந்து, அம்மா என்னம்மா இவ்வளோ கஷ்டமாக தூக்கிட்டு போறீங்களே, நான் எதுவும் உதவி செய்கிறேன், இந்த மாதிரி இவ்வளோ பாரத்தை தூக்கிட்டு எங்கே போறீங்க? அது ஏன் கேட்குறீங்க, இந்த மாதிரி இந்த ஊரில் வந்து ஒருத்தன் வந்து மதம் மாற்ற வந்திருக்கானா, எல்லாரும் அவனை பார்த்தாலே எல்லாம் மதம் மாறிடுறாங்களாம், எல்லாரும் அவனை பார்த்தாலே மதம் மாறிடுறாங்களாம், அப்படி எல்லாரையும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாத்திக்கிட்டு இருக்கானா. என் பிள்ளைங்க குட்டிகளை எல்லாம் நான் காப்பாற்றணும்ல, நான் தப்பிக்கணும்ல இந்த மதம் மாத்துற வேலைக்கு, அதனால இந்த ஊரை விட்டே நான் அடுத்த ஊர்ல வீடு பார்த்துருக்கேன், அதனால போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். உடனே இவருக்கு தலையில தூக்கி அந்த பாரத்தை தூக்கி வச்சிச்சு. இந்த பையன் பின்னால தூக்கின்னு போகுது. அல்லேலூயா. தூக்கிட்டு போய் 2-3 கிலோமீட்டர் தள்ளி கொஞ்சம் தூரம் போய் ஒரு காடு வழியா போய் அடுத்து ஒரு கிராமத்துல ஒரு வீடு, இந்த வீடு தான்ப்பா நான் பார்த்துருக்கேன், இங்கே இறக்கி வச்சிருப்பான்னுச்சான். சரி நீ இறக்கி வச்சுட்டு பிள்ளைங்களை எல்லாம் தூக்கிட்டு வந்து, சின்ன பிள்ளைங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு சரி அப்படின்ட்டு திரும்பி இவர் போறார். அப்படி போகும்போது அந்த அம்மா கேட்டுச்சான், ஏப்பா தம்பி, இப்படி இவ்வளோ தூரம் வந்து எனக்கு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு உதவி செஞ்சுட்டு இவ்வளோ பாரத்தை தூக்கிட்டு வந்து இறக்கிட்டு போற, உன் பேர் சொல்லிட்டு போ, நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உதவி செஞ்சிருக்கிய, வந்து ஒரு டீ தண்ணி காப்பி தண்ணி எதாவது குடிச்சிட்டு போயேன், உன் பேரை சொல்லுப்பான்னு. ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாதிரி ஒருத்தன் மதம் மாற்ற வந்திருக்கான்னு சொல்லி பயந்துக்கிட்டு வந்திய, நான் தாம்மா அந்த ஆளு டேவிட்டு அப்படின்னு சொன்னாப்லையா. அப்போ உடனே அந்த அம்மா யோசிச்சான், இவ்வளோ நல்லவனையா நான் வந்து பார்த்து ஊரை விட்டு கிளம்பி வந்தேன், இவ்வளோ நல்லது செஞ்சு இவ்வளோ தூரம் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தையும் மதத்தை பத்தி பேசாம, ஒரு வார்த்தையும் வேற எதுவும் சொல்லாம எனக்கு உதவி மட்டும் செஞ்சுட்டு திரும்பி ஒன்றும் இல்லாம போனது நானா கூப்பிட்டு உன் பேரை கேட்டேன், இவ்வளோ நல்லது செஞ்ச நீ எனக்கு தீமையா செய்ய போற, முதல்ல நீ வந்த விஷயத்த சொல்லுப்பா நான் உன் மதத்துக்கு மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த 35 வயசு வாலிபர் டேவிட் சொன்னாரா, அம்மா நான் மதம் மாத்த வரல, எல்லாரும் மனசு மாறணும் அப்படின்னு சொல்ல வந்தேன். என்னுடைய தொழில் வந்து மனம் மாறுதலை உண்டு பண்ணுவது. அது ஏசப்பாட்டு நான் கத்துக்கிட்டது. அவர்கிட்ட நான் மனம் திரும்பிட்டதுனால நானும் என்ன செஞ்சேன், இந்த ஊர்ல வந்து எல்லாருக்கும் இந்த மனசு மாறுறதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் மனசு மாறினா நல்லா இருக்கலாம், மதம் மாறலாம், மதம் மாறுறதெல்லாம் நான் சொல்ல வரல, மனசு மாறுறது தான் விஷயம். ஏன்னா இந்த மனசு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல வந்தேன். இந்த மனசு இப்படி இருக்கு இருந்தா இந்த மனசு கெட்டு, இந்த மனசு அழிஞ்சு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு இந்த மனசு அப்படியே செத்து போயிடும், மனுஷனும் வாழ மாட்டான். இதுல இருந்து ஒரு விடுதலை கொடுக்கறதுக்கு இந்த மனசை கொஞ்சம் மாத்தணும். அது வேற ஒரு நல்ல வழி இருக்கு, அந்த வழிக்கு மாத்தினா எல்லாமே நல்லாயிடும்னு சொல்லதான் நான் வந்தேன் அப்படின்னு அந்த வாலிபன் சொன்னேன். உடனே அந்த சகோதரி, அந்த அம்மா சொன்னிச்சான், அப்பா முதல்ல என் வீட்டிலேயே முதல்ல அதை ஆரம்பி, என் வீட்டிலேயே முதல்ல அதை ஆரம்பி அப்படின்னு சொல்லி அங்க போய் இந்த கிராமம் பக்கத்து கிராமத்துல ஊழியம் செய்ய வந்தவர் இந்த கிராமத்துல இந்த அம்மா வந்ததுனால இங்கே ஒரு ஊழியம் ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க வந்ததை விட இங்க ஆத்துமாக்கள் நிறைய பேர் கூட்டி கூட்டி வைக்குமா இந்த அம்மா. பாருங்க, மனமாறுதல் இன்னைக்கு நான் சொல்ல வர்றது.